இந்த அயிரை மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்ணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. இன்றைக்கி தான் அந்த ஆசை வந்து நிறைவேறியது. இன்றைக்கி தான் வாங்கினோம். ஏன் இந்த இந்த மீனை வந்து ஏன் கிடைக்காதா அப்படின்னு கேட்கலாம். கிடைக்கும், ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பத்தாது. நம்ம வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். அதனால் காசு கூட போனாலும் பரவாயில்ல, ஆனால் எல்லாருக்கும் எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனாலேயே நான் வந்து வாங்காமல் இருந்தேன். சரி, இன்றைக்கி பார்த்தா எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஆசையாகவே இருந்தது. சரி பரவாயில்ல வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கிருவோன்னு வாங்கிட்டோம். அதோடு பார்த்திங்கன்னா அந்த ஐர மீன் பத்தாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விரால் மீனும் கொஞ்சம் வாங்கி அதை இன்றைக்கி ஃப்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெண்டு மீனாக இன்றைக்கி வாங்கினோம். ஐர மீன் குழம்பு வச்சுட்டு விரால் மீன் இன்றைக்கி வறுவல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை வந்து காலையில் கழுவ அது பார்த்தா பாலை ஊற்றினோடனே அது துடிக்குது துடிக்குது ரெண்டு ஒரு வாடு துடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. இது என்றைக்கு இடங்க நம்ம என்றைக்கு கழுவுன்னு அப்புறம் ஒரு வழியாக எல்லா மீனும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கழுவுனேன். நான் பா கழுவுறேன் கழுவுறேன் கழுவிக்கிட்டே இருக்கேன். நான் பாட்டுக்கு எப்போ ஆரம்பித்து எப்போ கழுவிக்கிட்டு இருக்கேன் நான்.
நல்லா உப்பு போட்டு நல்லா பரட்டிக்கிட்டு
ஒரு வழியாக கழுவி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு மீன் ஒரு மீனை கழுவுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா ஐர மீனில் கழுவ கழுவ பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருந்தது. அது அப்புறம் பார்த்தா நீ அது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓரளவு ஓரளவுக்கு கழுவிட்டு நான் நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து விரால் மீன் தான் இருந்தது. அந்த மீனையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு வழியாக நான் வந்து ரெண்டு மீனையும் நல்லபடியாக கழுவிட்டேன். இதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எப்பயும் போல தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம எப்பயும் போலயே நம்ம வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வச்சேன்.
இன்னைக்கு ஐர மீன் வந்து குழம்பு வைக்க போறேன். இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறேன். நான் எப்படி வைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்குருவோம். மீன் குழம்புக்கு வந்து எண்ணெய் வந்து நிறையா சேர்க்க வேணாம், கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குருவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்குருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்குருவோம். இப்போ கடுகு நல்லா பொரி பொரிஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்குருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி இது ரெண்டையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா நறுக்காம ரெண்டா ஒடிச்சு வச்சுக்கணும். இந்த பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசால் பொடியும் புளி புளி தண்ணியில மசால் பொடி போட்டு வீட்டு மசால் தூள் போட்டு கலந்து வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம அதில் ஊற்றிக்கிடுவோம்.
குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கணும். மூடி வச்சிருவோம். மாங்காய் சேர்த்துக்கிடுவோம். மூடி வச்சுருவோம். மாங்காய் நல்லா வேகட்டும். வெந்தாதான் அந்த புளிப்புலாம் நல்லா இறங்கும். மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டும் நல்லா. அப்புறமா மீனை போடுவோம். தேங்காய் ஊற்றுறேன். இந்த டயத்தில் வந்து இந்த மீனை சேர்த்துக்குவோம். ம் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. மீன் குழம்பு சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். அந்த குழம்பு இறக்கிடலாம்.
நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் சிறப்பு நிகழ்ச்சி நான் புத்தாண்டு தினம் பிற்பகல் ஒரு மணி.
மல்லி இலை சேர்த்துக்குவோம். இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து
அப்புறம் இந்த சட்டி வச்சுக்கோ.
குழம்பு பக்கத்தில்
நல்லா பால் ஊத்தணுமா சார்?
கொசுவும் பாலு.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ஐயர் ஏசிட்டது, இதில் எப்படி குடலை பிரிக்கிறது?
வாங்க சாப்பிடுவோம். அவ்வளோ பசியாக இருக்குது.
அதனால பானை ஊற்றி வச்சோம்னா பானை விட்டு அதில் உள்ள
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
கல்லுப்பு.
நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது, இப்போ தான் நான் சாப்பிட்டுருக்கேன். நான் வச்ச சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.